வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சரி நண்பர்களே, எல்லாரும் டென்ஷனில் இருக்கிறீங்க, என்னடா அப்படின்னு கேட்பீங்க. எப்போ ஃபைனல் ஆன்சர் கீ வரும், எப்போ வந்து ரிசல்ட்டு வரும், சரிங்களா? இதுதான் எல்லாருடைய ஒரு கணிப்பாக இருக்குது. அதுக்கு சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன் நண்பர்களே. எது இல்லைங்க, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து கொடுத்துருக்கு இல்லையா கீ ஆன்சரு, அதாவது நம்ம தவறாக இருக்கிற கொஷின்ஸோடைய நம்ம எவிடன்ஸில் வச்சு அனுப்பிச்சிருப்போம். அது சம்மந்தமாக தான் இப்போ வந்து அனலைஸ் வந்து போயிட்டுருக்குது, சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் ஃபைனல் ஆன்சருக்கு வந்து வெளியிட்டுருவாங்க. ஏன்னா இந்த ஒர்க்கு நடக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆகும். இன்னும் உண்மையாக சொல்கிறேன், ஒன் ஆர் டூ த்ரீ வீக்ஸில், அதாவது இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சருக்கு விட்டுருவாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டிசம்பர் ஃபஸ்ட்டு இல்லை ரெண்டாம் வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு வந்து வந்துடும், சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. இந்த சிவிக்கு வந்து கூப்பிடும்போது வந்து பார்த்தோன்னா ஒரு போஸ்டிங்க்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து நபர்களை வந்து தேர்வு செய்வாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆஃப் இயர்லிக்கு அப்புறம் வந்து அந்த புது அப்பாயின்மெண்ட் பிஜி அசிஸ்டண்ட்டுடைய டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா ஆஃப்டர் ஆஃப் இயர்லிக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து அவங்க பணியில் வந்து நியமனம் செய்வாங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக தகவல் வந்து வெளியாகி உள்ளது. எனவே வந்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. அப்படியே வந்து நீங்கள் இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குது என்னுடைய வந்து ரிசல்ட் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து நீங்கள் வேறு ஒரு வேலையில் போயிட்டால் கூட கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக வந்து அதுக்கப்புறம் பிஜி அசிஸ்டண்ட்டு கூட நீங்கள் வந்து மீண்டும் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து மீண்டும் இதே வேலைக்கு வரலாம் நண்பர்களே. எதுக்குமே வந்து டென்ஷன் ஆகாதீங்க, சரிங்களா? செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து எல்லாருமே உங்கள் மனநிலையில் தான் இருக்கிறோம். இன்க்ளூடிங் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன், நான் கூட இந்த மனநிலையில் தான் இருக்கேன். எனவே தயவுசெய்து நீங்கள் எதுக்குமே டென்ஷன் ஆகாதீங்க. நிச்சயம் வந்து நம்ம பிஜி அசிஸ்டண்ட்டு அப்படி ஆகணும்னு நினச்சா யாராலுமே மாற்ற முடியாதுங்க. நிச்சயம் வந்து கண்டிப்பாக மாற்றுவோம், கண்டிப்பாக போவோம்.
தற்போதைக்கு வந்து இந்த எக்ஸாமை விட்டுட்டுமா அடுத்த எக்ஸாம் வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் வேறு ஏதாவது போஸ்டிங்கு, சரிங்களா, வேறு ஒரு எம்ப்ளாயியாக வந்து நம்ம போயிட்டு மீண்டும் இதே எக்ஸாம் படித்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இதே போஸ்டிங்க்கு வருவோம் நண்பர்களே. இது உண்மையாக சொல்கிறேன், உங்களை ஒரு மோட்டிவுக்காக தான் இந்த பதிவு வந்து பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எப்படி நினச்சாலும் சரி, என்னடா அது தினமும் வந்து தொந்தரவு பண்ணுறான், தினமும் பதிவு போடுறான், ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போடுறான்னு கூட நினச்சிக்கோங்க. பட் இருந்தாலும் உங்கள் மனநிலையில் தான் நானும் இருக்கிறேன், சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நானும் பதிவு வந்து போட்டுட்ருக்கேன். நிச்சயம் என்னுடைய மோட்டிவேஷனு ஒரு ஆளுக்கு போனால் கூட அவங்க சக்ஸஸ் ஆனாங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமை தான். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.